சனாதன தர்மம். அறத்தை கைவிட்டால் அதை தியாகம் செய்பவன் தானே தொலைந்து போகிறான். அறம் தன்னை காப்பவனை காக்கிறது. எனவே அறத்தை காத்து நம்மை காத்து கொள்வோம். அஹிம்சையே உயர்ந்த அறம். அடைய விரும்பும் மிக உயர்ந்த சாதனையை விட அதுவே உயர்ந்தது. ஒருவனது நற்செயலின் புகழ் சொர்க்கத்தை அடைந்து பூமியெங்கும் பரவுகிறது. அந்த புகழ் நீடிக்கும் வரை அவன் மனிதன் எனப்படுகிறான். ஏற்புடையதும் ஏற்பு இல்லாததும் இன்பமும் துன்பமும் கடந்த காலமும் எதிர்காலமும் என உள்ள அனைத்து இரட்டைகளும் எந்த மனிதனால் சமமாக கருதப்படுகிறதோ அவன் அனைத்து வகை செல்வங்களையும் கொண்டவனாக சொல்லப்படுகிறான். அறியாமை நிறைந்த இந்த பூமி சமையல் செய்யத்தக்க ஒரு பெரிய கடாயாகும்.